வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு twenty third post market report பார்த்துடலாம். அதாவது ஃபியூ டேஸ் பேக் வந்து நம்ம ஹோம் மினிஸ்டரும் சரி, பிரைம் மினிஸ்டரும் சரி, ஜூன் ஃபோர்த் அன்னைக்கு வந்து இந்தியன் Market வந்து ஹிஸ்ட்ரியில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கே வந்து ஒரு ஹிஸ்ட்ரி கொண்டு வந்திருக்குது. அதாவது நியர்பை டுவெண்ட்டி த்ரீ தௌசண்டில் வந்து Nifty வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகே, இவங்க ஜூன் ஃபோர்த் அன்னைக்கு தான் வந்து ஹிஸ்ட்ரின்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு இருபத்தி நாலாயிரம்லாம் போகுமா அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா வந்து ஒரு வேளை இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு வந்துருச்சு அப்படின்னா ரிசல்ட்டுக்கு முன்னாடி எப்படி இருக்கும் அப்படிங்கிற நியூஸு. ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது, ஃப்ரைடே Nifty பேங்க் Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு, Sensex OpenInterest, இன்னைக்கு ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக்கு, குளோபல் லெவலில் என்னென்ன ஈவெண்ட் இருக்குது, இது எல்லாமே பார்த்துடலாம். எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதாவது யூஎஸ் Market டில் வந்து எஸ்டர்டே எஃப்ஓஎம்சி மினிட்ஸ் வந்துச்சு. இந்த எஃப்ஓஎம்சி மினிட்ஸில் வந்து ஃபெட் கவர்னர்ஸ் ஆகட்டும், ஃபெட் சேர்பர்சன் ஜெரோம் பவுல் ஆகட்டும், எல்லாமே வந்து கொடுத்துருக்கிற கமாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹாக்கிஸ் கமாண்ட் தான் கொடுத்துருக்குறாங்க. அவங்க எந்த மாதிரியான கமாண்ட் கொடுத்துருக்குறாங்கன்னா, அதாவது மெயினாக சொல்லணும் அப்படின்னா, இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஸ்டார்டிங்லேருந்து Inflation ஐ எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்டாக வந்து இதே ரேட்டை நாங்கள் வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா Inflation வந்து எங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ளே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து ரேட் கட்டை பற்றி இதில் வந்து பேசவே இல்லை. ஃபோர்த் பாயிண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மோஸ்ட் ஆஃப் the governors வந்து இதே ரேட்டு தான் வந்து சஸ்டெயின் ஆகணும் அப்படிங்கன்னு சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்க்கும்போது மோஸ்ட்லி வந்து ஹாக்கிஸ் கமாண்ட் தான். இந்த ஹாக்கிஸ் கமாண்ட் வந்ததுக்கப்புறம் யூஎஸ் Market டவுனில் தான் க்ளோஸ் ஆகுது. டவ் வந்து பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆகுது. Nasdaq index point one eight percent, S and P five hundred point two seven percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகே, இந்த யூஎஸ் Market க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் என்விடியா கம்பெனியோடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்துருக்குது. இந்த என்விடியா கம்பெனியோட ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் நான் வந்து எதுக்காக நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த என்விடியா கம்பெனியோடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து யூஎஸ் Market மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணல, குளோபல் லெவலில் எல்லா மார்க்கெட்டுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? இன்னைக்கு என்விடியா கம்பெனி வந்து நல்ல ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்ததுனால தான் இன்னைக்கு வந்து ஜாப்பனீஸ் Market நிக்கி வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. வேற சிப் கம்பெனி எல்லாமே வந்து ஹையில் க்ளோஸ் ஆகிட்டு இருக்குது. You know yesterday வந்து அவங்க வந்து earnings report above expectation earnings report கொடுத்துருக்குறாங்க. Nine hundred fifty dollar per ஷேருக்கு yesterday close ஆனது யூஎஸ் Market டில். இப்போ வந்து ப்ரீ Market டில் one thousand twenty dollar per share வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது.
இந்த என்விடியா கம்பெனியுடைய Market கேபிட்டலைசேஷன் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஹண்ட்ரட் பில்லியன் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து two point five trillion U S டாலருக்கு இருக்குது. அதாவது பத்தாயிரம் கோடிக்கு இருந்த Market கேபிட்டலைசேஷன் இன்னைக்கு வந்து ரெண்டரை லட்சம் கோடிக்கு இருக்குது. இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஜெர்மனி கண்ட்ரியோடைய டோட்டல் Market கேபிட்டலைசேஷன் சேர்த்தனா கூட என்விடியா வந்து டச் பண்ண முடியாது. அதே மாதிரி ஆஸ்திரேலியா, இத்தாலி இந்த ரெண்டு கண்ட்ரியும் சேர்ந்து Market கேபிட்டலைசேஷன் கூட டூ பாயிண்ட் ஃபைவ் ட்ரில்லியன் கிடையாது. ஆனால் இந்த ஒரு கம்பெனி வந்து two point five trillion U S டாலருக்கு வந்துருக்குது. You know இப்போ வந்து குளோபல் லெவலில் வந்து தேர்டு லார்ஜஸ்ட் பப்ளிக் கம்பெனியாக இருக்குது என்விடியா. இன்னும் ஃபிஃப்டீன் பர்சன்ட் தான் இன்னும் அவையில் இருக்குது. ஃபிஃப்டீன் பர்சன்ட் இன்னும் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா ஆப்பிள் கம்பெனி வந்து பீட் பண்ணிட்டு செகண்ட் பிளேஸ்க்கு வந்துடும். ஓகேங்களா? ஓகே, இது எதுக்காக நான் வந்து என்விடியா கம்பெனி பற்றி நான் மெயினாக சொல்கிறேன் அப்படின்னா, you know நான் ஃபியூ இயர்ஸ் பேக், அதாவது one and half years two years back வந்து Nasdaq ஃபண்டு வந்து ரெக்கமெண்ட் கொடுத்துருந்தேன். மியூச்சுவல் ஃபண்ட் வந்து Nasdaq ஃபண்டு நல்லா இருக்குது, அதாவது எயிட் ருபீஸ் அரௌண்டில் இருந்துச்சு என்ஏவி, அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். இந்த அந்த Nasdaq ஃபண்டில் வந்து இந்த என்விடியா கம்பெனியோடைய ஷேர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க. அதனால நாஸ்டாக்கில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு நல்ல ஒரு பீக்கில் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market டை பார்க்கும்போது அதாவது ஹேங்செங் இண்டெக்ஸும் ஷாங்காய் இண்டெக்ஸும் தான் டவுனில் இருந்துச்சு. ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து ஒன் பர்சன்ட் டவுனில் இருந்துச்சு. ஆனால் ஜாப்பனீஸ் நிக்கி வந்து one point two five percent வந்து ஹையில் இருந்துச்சு. ஜாப்பனீஸில் இருக்கிற சிப் கம்பெனி எல்லாமே வந்து ஒரு நான் ஸ்டாப் ரேலி, அதாவது என்விடியா ஏறுறதுனால. இன்னைக்கு morning Gift Nifty fifty points ஹையில் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. Nifty ஓப்பன் ஆனது டுவெண்ட்டி டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்ல ஓப்பன் ஆகிட்டு போகுது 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 போய்கிட்டே இருக்குது. நான் ஸ்டாப் ரேலி, எங்கேயுமே வந்து ஒரு சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஷர் வர கிடையாது. ஒரு தேர்ட்டி பாயிண்ட்ஸ் இறங்குனாலும் சிக்ஸ்டி பாயிண்ட்ஸ் இறங்குது ஏறுது. அதுக்கடுத்து வந்து தேர்ட்டி பாயிண்ட்ஸ் இறங்குது, மறுபடியும் வந்து சிக்ஸ்டி செவன்ட்டி பாயிண்ட்ஸ் ஏறுது. ஸோ நெட்டாக வந்து Market நான் ஸ்டாப் ரேலி, அதாவது ஒரு ராக்கெட்டை வந்து லான்ச் பண்ண மாதிரி unexpected rally nearby twenty three தௌசண்ட்க்கு வந்துருக்குது. Bank Nifty forty eight thousand open ஆகிட்டு forty eight thousand eight hundred around. You know இன்னைக்கு வந்து mid cap index, Sensex, Nifty இது எல்லாமே வந்து ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணியிருக்குது. Bank Nifty forty eight thousand eight hundred அரௌண்டில் வந்து செட்டில் ஆகுது. இன்னும் பேங்க் Nifty வந்து ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணணும் அப்படின்னா one thousand one hundred points வந்து ஏறணும். அதாவது forty nine thousand nine hundred seventy five தான் வந்து ஆல் டைம் ஹையாக இருக்குது. ஸோ அது one thousand one hundred points வந்து பேங்க் Nifty ஏறணும் அப்படின்னா மெயினாக வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, இன்னைக்கு ஃபைனலாக வந்து Sensex one thousand one hundred ninety six points increase ஆயிருக்குது, one point six one percent. Seventy five thousand four hundred எயிட்டீனில் வந்து செட்டில் ஆகுது. செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே ஃபர்ஸ்ட் டைமாக வந்து இன்னைக்கு வந்து Sensex வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. Nifty three hundred seventy points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Twenty two thousand nine hundred sixty செவனில் வந்து செட்டில் ஆயிருக்குது. இன்னைக்கு வந்து ஆல் டைம் ஹை வந்து twenty two thousand nine hundred and ninety four. ஓகேங்களா?
இன்னைக்கு வந்து பிக்கஸ்ட் கெய்னர் யாருன்னா அதானி குரூப் ஆஃப் ஸ்டாக்ல அதானி என்டர்பிரைஸ், அதானி போர்ட்ஸ். இன்னைக்கு வந்து ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக்னு என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் போட்டிருந்தேன். அது வந்து அதானி என்டர்பிரைஸ் தான். ஓகேங்களா? அதாவது three thousand three hundred and fifty அரௌண்டில் வந்து பிரேக் அவுட் ஆயிருக்குது. அதாவது மோஸ்ட்லி வந்து பிஜேபி தான் வந்து கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ணுது அப்படின்னா அதானி குரூப் ஆஃப் ஸ்டாக்லாம் வந்து நான் ஸ்டாப்பாக போகும். ஓகேங்களா? நான் ஆல்ரெடி வந்து என்னுடைய ஷார்ட்ஸ்லேயும் சொல்லியிருந்தேன், ஒரு சிக்ஸ் மந்த் முன்னாடி நான் சொல்லியிருந்தேன். அதாவது அதானி குரூப் ஆஃப் ஸ்டாக்லாம் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷரில் இருக்கும்போது பிஜேபி வந்து மறுபடியும் வந்து ஃபுல் மெஜாரிட்டியில் வந்து கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ இவங்களுக்கு அதானி குரூப் ஆஃப் கம்பெனிகளுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் அப்படிங்கும்போது. அதாவது கௌதம் அதானி வந்து குளோபல் லெவலில் வந்து ஃபர்ஸ்ட் ரிச்சஸ்ட் பர்சனாக வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ ரீசெண்டாக வந்து தேர்ட் பிளேஸுக்கு வந்தாருன்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி வந்து என்னங்கிறது தெரிஞ்சிடும். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து இன்றைக்கி வந்து பிக்கஸ்ட் லூசர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Sun Pharma, Power Grid, Hindalco, Coal India, N T P C. ஓகேங்களா? இன்னைக்கு mid cap index all time ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஸ்மால் கேப் இண்டெக்ஸும் மிட் கேப் இண்டெக்ஸும் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. மெட்டல், ஃபார்மா இந்த ரெண்டு இண்டெக்ஸை தவிர மற்ற எல்லா இண்டெக்ஸுமே வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகே, இதுதான் இப்போ இருக்கிற போஸ்ட் மார்க்கெட் போட்டு. அது மட்டும் இல்லாமல் வாலட்டிலிட்டி இண்டெக்ஸை சொல்லணும். டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் ஃபைவ் அரௌண்டில் வந்து செட்டில் ஆயிருக்குது. Market ஏறிக்கிட்டு தான் இருக்குது, ஆனால் வாலட்டிலிட்டி இண்டெக்ஸ் அப்படியே வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. இது வந்து என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து வயலண்ட் மூவ்மெண்ட் வரும். இன்னைக்கு முந்நூறு பாயிண்ட் ஏறி இருக்குது அப்படின்னா நாளைக்கு நூறு பாயிண்ட் கூட ஏறலாம், நூறு நூற்றம்பது பாயிண்ட் கூட ஏறலாம். பட் அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் சிவியர் வந்துச்சு அப்படின்னா சிவியராக வரும். சடனாக வந்து நூறு பாயிண்ட் நூற்றம்பது பாயிண்ட் இறங்கும். ஓகேங்களா? ஸோ மார்க்கெட்டில் அந்த ரிசல்ட் நாள் நெருங்க நெருங்க ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாலட்டிலிட்டி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்பவும் காசியஸாக வந்து ட்ரேட் பண்ணுங்க. ஓகே, இப்போ இருக்கிற இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆஃப்டர் மார்க்கெட் ஹவர்ஸ் இண்டிகோ வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க ப்ராஃபிட் வந்து மோர் தென் டபுள் கொடுத்து கொடுத்துருக்குறாங்க. ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்குது, மார்ஜின் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஸோ நாளைக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து இண்டிகோ வந்து எப்படி ட்ரீட் பண்ணுறாங்கன்னு தான் பார்க்கணும். அதுக்கடுத்து வந்து ஐசிஐசிஐ லம்பார்டு அவங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி சோகாஸ் நோட்டீஸ் வந்து இஷ்யூ பண்ணிக்கிறாங்க. அதாவது two hundred eighty eight crore வந்து ஜிஎஸ்டிக்காக. ஐடிசி வந்து இன்றைக்கி வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருந்தாங்க. இன்லைன் வித் எக்ஸ்பெக்டேஷன் தான். ஒரு சூப்பரான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் சொல்ல முடியாது, இன்லைன் வித் எக்ஸ்பெக்டேஷன். அவங்க வந்து seven point five rupees dividend கொடுத்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. Godrej Properties six hundred and fifty homes வந்து நொய்டாவில் வந்து செல் பண்ணிக்கிறாங்க. டூ தௌசண்ட் குரோர் அதனுடைய வேல்யூ. ஆர்விஎன்எல் வந்து நீங்கள் வந்து three hundred seventy five rupees வந்து கிராஸ் பண்ணியிருக்குது. You know last Friday தான் நான் சொல்லியிருந்தேன், ஆர்விஎன்எல் வந்து சூப்பரான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி என்னுடைய டெலிகிராம் சேனலில் போட்டிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் ஆர்விஎன்எல் எந்த ரேட்டுனாலும் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து த்ரீ ஹண்ட்ரட் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வந்திருக்குது.
ஹண்ட்ரட் க்ரோருக்கு வந்து ஆர்டர் வாங்கியிருக்கிறாங்க சதர்ன் ரயில்வேலேருந்து. அதுக்கு அடுத்தது வந்து ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் வந்து இன்றைக்கி வந்து சம் பிளாக் டீல் நடந்திருக்குது. நாலு கோடி ஷேர்ஸ் வந்து பிளாக் டீல் நடந்திருக்குது. அதனுடைய வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா two thousand two hundred ten crore. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷனில் வந்து சைனா வந்து தைவான் அரவுண்ட் பண்ணி வந்து மிலிட்ரி ட்ரில்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷனில் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. Oil price eighty two dollar per பேரலுக்கு வந்துருக்குது. கோல்டு வந்து two thousand three hundred seventy dollar per ounce வந்துருக்குது. இது வந்து இப்போ இருக்கிற இம்பார்ட்டன்ட் நியூஸு. ஈவெண்ட்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு Thursday evening six o'clock யூஎஸ்லேருந்து initial jobless claims data வரும். நான் அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது ஃபைவ் தேர்ட்டிக்கு. செவன் ஃபிஃப்டீன் பிஎம்க்கு யூஎஸ்லேருந்து மேனுஃபேக்சரிங் பிஎம்ஐ டேட்டா வருது. ஃப்ரைடே மார்னிங் ஏர்லி மார்னிங், அதாவது நம்ம Indian standard time early morning five o'clock ஜப்பானுடைய Inflation வருது. ப்ரீவியஸாக இருக்கிறது டூ பாயிண்ட் செவன் பர்சன்ட், இப்போ expectation two point three percent. Friday evening six o'clock யூஎஸ்லேருந்து durable goods order வருது. ஓகேங்களா? இதுதான் இப்போ இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்டு. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து ஹைல ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூஎஸ் Nasdaq இண்டெக்ஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் ஹைல ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market எல்லாமே வந்து ஆஃப் பர்சன்ட் நியர்பை ஹைல ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆயிடுச்சான்னு செக் பண்ணோம். ஏன்னா இன்னைக்கு வந்து எங்கேயுமே வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு செல்லிங் ப்ரெஷரே வர கிடையாது. Market ஏறிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் எஃப்ஐஸ் என்ன பண்ணிக்கிறாங்க? கரெக்ட், எஃப்ஐஸு நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபது கோடிக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? டொமஸ்டிக்கு நூற்றி நாற்பத்தாறு கோடி தான் பை பண்ணிக்கிறாங்க. அவங்கள விடுங்க, நாலாயிரத்தி அறநூறு கோடி வந்து எஃப்ஐஸ் வந்து Money வந்து பம்ப் பண்ணியிருக்கிறாங்க. ஷார்ட் கவரிங்காக என்னங்கிறது தெரியல, பட் எஃப்ஐஸ் பையிங் வந்திருக்கிறாங்க. ஓகேங்களா? பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்கன்ட்டு எஃப்ஐஸ். ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி தான் இருக்குது அப்படின்னா, you know நான் வந்து வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் சொல்லியிருந்தேன், twenty two thousand five hundred six ஹண்ட்ரட்ங்கிற resistance, அதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா ஆல் டைம் ஹை போவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆல் டைம் ஹையும் பிரேக் பண்ணிட்டு இன்றைக்கி வந்து twenty two twenty three thousand. Okay, இப்போ ஜூன் ஃபோர்த்துக்கு முன்னாடி Nifty வந்து ஒரு இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு வந்துருச்சுங்க, இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு வந்துருச்சு. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது? அந்த லெவல்ல இருந்து பிஜேபியே வந்து கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கேருந்து என்ன ஆகணும், பத்து பர்சன்ட் ஏறுமா அப்படின்னா என்னுடைய ஆன்சர் என்ன அப்படின்னா, நான் இந்த எலெக்ஷனில் பிஜேபி வந்தால் இப்படி இருக்கும், காங்கிரஸ் வந்தால் இப்படி இருக்கும் அப்படின்னு சொன்ன அந்த வீடியோவில் நான் சொன்னதே தான் எப்பவும் சொல்கிறேன். நான் சொல்கிற லெவல் வந்து ரிசல்ட்டுக்கு மொதல் நாள் என்ன ரேட்டு க்ளோஸ் ஆகுதோ அந்த ரேட்டை வச்சு. ஓகேங்களா? ஒருவேளை இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரே போகுது, இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறுே போகுது Nifty பிஃபோர் எலெக்ஷன் ரிசல்ட் அப்படின்னா, பிஜேபி மறுபடியும் வந்து கவர்மெண்ட் வந்து அவங்களே வந்து ஃபுல் மெஜாரிட்டியில் ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு டூ பர்சன்ட் இல்லைன்னா three percent, not more than three பர்சன்ட்டுக்கு மேலே ஏறாது. அங்கே இருந்துட்டு சிவியரான செல்லிங் ப்ரெஷர் வரும். ஏன்னா பிஜேபி தான் வருது அப்படின்ட்டு Market ஏறிடுச்சு. Almost five percent seven percent ஏறிடுச்சு. அது வந்து ஃபேக்டடு, அந்த நியூஸ் வந்து ஃபேக்டடு. அப்படிங்கும்போது ஃப்ரெஷ்ஷாக வந்து ஓகே பிஜேபி வந்துருச்சு அப்படின்ட்டு ஃப்ரெஷ்ஷாக உள்ள என்டர் ஆகுறவங்களுக்கு சப்ளை பண்ணிட்டு Market வந்து ஒரு சிவியரான செல்லிங் ப்ரெஷர் வரும். ஸோ பிஜேபி வந்து தனியாக கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிச்சு அப்படின்னா ஒரு சின்ன ரேலி வந்துட்டு இறங்கும். அதே மாதிரி கவ மெஜாரிட்டி வராமல் இருந்துச்சு அப்படின்னா சிவியராக இறங்கும். காங்கிரஸ் வந்தாலும் சிவியராக இறங்கும். யாருக்குமே மெஜாரிட்டி கிடைக்கலனாலும் Market வந்து சிவியராக இறங்கும். பிஜேபி வரும் அப்படிங்கிறனால தான் வந்து Market ஏறிட்டு இருக்குது. ரிசல்ட்டுக்கு முன்னாடி அது வந்து நியூஸ் வந்து ஃபுல்லாக ஃபேக்டட் ஆகிடும், டிஸ்கவுண்ட் ஆகிடும். அங்கேருந்து செல்லிங் ப்ரெஷர் தான் வருங்கிறது என்னுடைய கணிப்பு. ஓகேங்களா? ஓகே, இப்போ Market ஃபர்தராக நல்லா தான் இருக்குது. டுவெண்ட்டி த்ரீ தௌசண்டில் க்ளோஸ் ஆயிருக்குது. Twenty three thousand two hundred fifty then twenty three thousand five hundred வரையும் போகும். இப்போ இறங்குச்சு அப்படின்னா twenty two thousand five hundred தான் ஆஸ் ஆஃப் now இருக்கிற சப்போர்ட். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஃப்ரைடே Nifty பேங்க் Nifty யோடைய டெக்னிக்கலாக என்ன வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்தரலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Sensex உடைய OpenInterest. Sensex உடைய OpenInterest பார்க்கும்போது நியர்பை ஸ்ட்ரைக்கில் எங்கேயுமே வந்து சொல்லிக்கிற மாதிரி OpenInterest இல்லை. ஓகேங்களா? அதாவது seventy six thousand call option, seventy four thousand call option, sorry seventy four thousand put option, இதுக்குள்ள தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக்கில் எங்கேயுமே வந்து சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஓவராலாக வந்து பார்க்கும்போது புட்டில் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது Sensex இல். ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துருக்குறோம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் அதாவது நான் சொல்லிட்டு இருந்தது forty eight thousand two hundred ஃபிஃப்டிங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ். அதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா forty eight thousand eight hundred to forty nine thousand போகும்னு சொல்லியிருந்தேன். ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ ஃபர்தராக இங்கேருந்து மேலே போகும்போது ஃபார்ட்டி நைன் தௌசண்ட்ங்கிறது ரெசிஸ்டன்ஸு. ஃபார்ட்டி நைன் தௌசண்ட்க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா forty nine thousand two hundred ஃபிஃப்டிங்கிறது resistance. Support அப்படின்னு பார்க்கும்போது அதாவது ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல க்ளோஸ் ஆயிருக்குது அப்படிங்கும்போது சப்போர்ட் அப்படின்னா forty eight thousand two hundred ஃபிஃப்டிங்கிறது support. அதாவது ப்ரீவியஸாக இருந்த ரெசிஸ்டன்ஸு இப்போ வந்து சப்போர்ட்டாக மாறி இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில். Nifty யோட டே கேண்டில் வந்து பார்க்கும்போது பிக் புல்லிஷ் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்குது இன்னைக்கு. ஓகேங்களா? ஸோ Market வந்து ஃபர்தராக வந்து புல்லிஷாக இருக்கிறது தான் வாய்ப்பு இருக்குது. எனிவே இப்போ ஃப்ரைடே வந்து ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது twenty three thousand twenty three தௌசண்ட்க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twenty three thousand one hundred ஃபிஃப்டிங்கிறது தான் நெக்ஸ்ட் லெவலு. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பிக் புல்லிஷ் கேண்டில் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பிக் புல்லிஷ் கேண்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் retracement அப்படின்னு பார்க்கும்போது twenty two thousand eight hundred. ஓகேங்களா? டுவெண்ட்டி டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுங்கிறது சப்போர்ட்டு. அதுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா twenty two thousand six hundred. அதாவது லெவல்ஸ் வந்து ரொம்ப வைடாக தான் இருக்கும். இன்னைக்கு வந்து three hundred seventy points around வந்து ஹையில் போயிருக்கிறதுனால. ஓகேங்களா? Support twenty two thousand eight hundred then six hundred. Resistance twenty three thousand மேலே இருந்துச்சு அப்படின்னா twenty three thousand one hundred fifty.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.